கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
கடகராசி நேயர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2026 கடந்த காலங்களை விட ஒரு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக தான் இது அமையும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமச்சனி முடிவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி குரு பலமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்க போகுது. 12ல குரு இருக்குங்கிறது வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். நீங்கள் அங்கேயே ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடரப்போகுது. பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தையும், அடுத்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணத்தையும் நடத்தி வைக்க போறாரு. தொழிலில் நல்ல வேலையே கிடைக்கலங்க அப்படின்னு மனசு நொந்து இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாதான் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. அதனால கடகராசிக்காரங்க 100% உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. அதனால உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். கடகராசியில புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க எப்பயுமே ஒன்றை இழந்து தான் இன்னொன்றை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு உண்டு. அதாவது யாராட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, கடன் வாங்கி கட்ட முடியாமல் இருப்பாங்க, அல்லது படிக்கிற இடத்துல அவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ இது மாதிரி அந்தந்த வயதுக்கேற்ப தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருந்தவங்க தான் வந்து இந்த கடகராசிக்காரங்க. இப்போ வந்து அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட யோகம் ஏற்பட்டு கண்டிப்பாக கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள், வெளிநாடு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் நல்ல ஒரு அதுக்கேற்ற சக்தியும் உங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. கோடீஸ்வர யோகம் புனர்பூஷம் கடகராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. கடனெல்லாம் அடைச்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இந்த 2026 உங்களுக்கு கட்டாயம் கொடுக்க போகுது. கடகராசி பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரங்க அப்படின்னாவே நன்றி உணர்ச்சி மிக்கவங்க. யார் மேலையும் சாதாரணமாக அன்பு வைக்க மாட்டாங்க. அப்படி அன்பு வச்சுட்டா வெறித்தனமா இருக்கும். அதனால அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. சின்சியரா வேலையை செய்யக்கூடியவங்க. அவங்க மனசுல என்னென்ன நினைக்கிறாங்களோ அந்த ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஆண்டாதான் இந்த 2026 அமைய போகுது. ஏன்னா அவங்களுக்கு பூசம் அப்படின்னா வந்து வேகம், நல்ல ஒரு சிந்தனை கொடுக்கக்கூடிய ஆண்டா இருக்கு. அஷ்டம சனி விலகிருச்சு, குருபலமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு 100% வெற்றிங்கிறது கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சாவே அது ஒரு மிகப்பெரிய பரிகாரம் தான். நானே கஷ்டத்துல இருக்கேன், நான் எப்படிங்க உதவி செய்யறது அப்படின்னா உங்களை விட கீழானவங்க கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க, அது உங்களுக்கும் தெரியும். ஸோ அவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் நீங்கள் செய்யுங்க, அது போதும். பெரிய அளவில் நம்ம செய்ய வேண்டியதில்லை. தெய்வ வழிபாடுகள் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு அது மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்க போகுது. உங்களுக்கு 80% உங்களுக்கு அதிக யோகம் தான் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும் விரைய குருனால. மற்றபடி வந்து உங்களுக்கு சனி பலத்தினால நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே அற்புதமாக நடக்கும். நல்ல ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாதான் உங்களுக்கு இந்த 2026 அமையப்போகுது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க, ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னாவே வந்து அவங்கள சுத்தி இருக்கவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. யாரையும் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேச மாட்டாங்க. அவங்களோட இயல்பான குணமே வந்து கருணை உள்ளம் தான். அடுத்தவங்களுக்கு எப்பயுமே ஹெல்பிங் டெண்டன்சியோட இருப்பாங்க. கஞ்சத்தனமே அவங்களுக்கு இருக்காது. பெரியவங்களை மதிக்கக்கூடியவங்க. அவங்க குடும்பத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா, ஐயோ அந்த பொண்ணா ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணி போயிருக்க இடத்துலையும் அவங்கள பாராட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி ஒரு சொந்தங்கள் அமையும். அந்த சொந்தங்கள் பாராட்டுவதற்கு காரணம் இவங்கள் நடந்து கொண்டிருக்க ஒரு குணம்தான். இதுக்கு இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி தாய், அப்ப ஆயில்ய நட்சத்திரக்காரோட தாய் எல்லாமே வந்து அவங்கள ஒரு பண்பட்ட ஒரு பெண்ணாக தான் வளர்த்துருப்பாங்க. அந்த பெண்ணுக்கும் நல்ல அறிவுரைகள் ஆலோசனை கண்டிப்பா சொல்லி கொடுத்து அவங்க போற இடத்துல மாமியாரை தாங்கு தாங்கு தாங்கக்கூடியவங்களா இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் தான். அதே மாதிரி மாமனாரை மதிக்கிறதா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்க நாத்தனாரை மதிப்பாங்க, கணவரை ரொம்பவே போற்றி மரியாதை செலுத்தக்கூடியவங்க. அவங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்தர வேண்டியதில்லை, அவங்களுக்கு இயல்புலேயே அது இருக்கும். நல்ல கணவர் பக்தியாகவும் கணவர் மேல பயங்கர ஈடுபாடும் நம்பிக்கை துரோகமே பண்ணாத ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்களாக தான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க இருப்பாங்க. அவங்களுக்கு சோதனைகள் ஏற்பட்டது அஷ்டமச்சனினாலதான். இந்த அஷ்டமச்சனி விலகிடுச்சு. இனிமேல உங்களுக்கு பரிபூர்ண வெற்றியும் சந்தோஷமும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரம் இந்த 2026 நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க விஷ்ணுவை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து அந்த கடல்ல உங்களுக்கு நாகரோட இருக்கக்கூடிய விஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகுந்த வெற்றியை தரும். உங்களுடைய எண்ணிய காரியங்கள் எப்பயுமே நிறைவேறும். ஏன்னா நல்ல மனதிற்கு நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அந்த நல்லதுக்கான ஒரு அம்சம் இந்த ஆண்டு 2026 அப்படி உங்களுக்கு காத்திருக்கு. அதனால அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி, திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு அற்புதமா கிடைக்கக்கூடிய ஒரு அனைத்தும் நன்மைகள் நிரம்பிய ஆண்டாதான் 2026 கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு பூரண அருள் உண்டு. தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. எல்லாருக்கும் அஷ்டமச்சனில கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டத்தை விட சிம்மராசிக்காரன் குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு கிரக வேதையா இருக்கிறனால உங்களுக்கு மிகுந்த நன்மைகள். அதுவும் வந்து முதல் பாதி இந்த ஆண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கும். இரண்டாவது பாதியில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. ஏன்னா யாரையும் நம்பி கையெழுத்து போடுறது அல்லது யாருக்காகவும் நீங்க எடுத்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஒரு சோதனையை கொடுக்கும். அதனால அது மட்டும் நீங்க கவனமோட இருங்க. கண்டிப்பா சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்றம் மிகுந்த ஆண்டாதான் இந்த ஆண்டு இருக்கும். சிம்மராசி நேயர்கள்ல அதுவும் குறிப்பா உங்களுக்கு கேதுவோட நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஜெகத்தை ஆளக்கூடிய எப்பயுமே வந்து ஒரு அமைப்பு உண்டு. அவங்க சாதாரண நிலையில இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தினால அங்க இருக்கிற இடத்துல அவங்க தலைமை பதவிக்கு போகக்கூடிய முதல் நட்சத்திரமா மக நட்சத்திரத்துக்காரங்க தான் இருப்பாங்க. அதனாலதான் அந்த ஒரு பழமொழியே வந்தது. இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த 2026 ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் உங்களுக்கு இந்த அஷ்டம சனினால முதல்ல பாதிச்சது நீங்க தான் ஆப்ரேஷன் பண்றது, அல்லது வந்து உடல்நிலை கோளாறுனால மன வருத்தம் அடையிறது, குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்காம கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய காலமாக தான் உங்களுக்கு இருந்தது. அதிகமான மன விரக்தி இருந்தது. அதே நேரத்துல மக நட்சத்திரத்துக்காரங்க நல்ல போதனைகள், ட்ரைனிங் பீரியடாக தான் அதெல்லாம் சனி பகவான் பண்ணியிருப்பாரு. ஆனா இப்போ உங்களுக்கு அதியோக நன்மைகள் இருக்கிறனால குடும்பத்துல திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், அடுத்ததா உங்களுக்கு புத்திர பாக்கியம், எனக்கு ஒரு பேரம்பேத்தி வேணுங்க, எனக்கு ஒரு பொண்ணு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நீங்க கேட்டு வாங்கக்கூடிய உங்களுடைய நீங்க நினைத்த வரம் கிடைக்கக்கூடிய பொன்னான ஆண்டாதான் இந்த 2026 கண்டிப்பா இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் அப்படின்னா விநாயகரை பிடிச்சிக்கோங்க. விநாயகர் தான் உங்களுக்கு எல்லாமுமே. ஏன்னா அவர் வந்து மக நட்சத்திரத்திற்கு மிக நன்மைகளை கண்டிப்பா செய்வார். அதுவும் நீங்க விநாயகருக்கு மஞ்சத்தூளால நீங்க அபிஷேகம், அர்ச்சனைகள் இதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கண்டிப்பா உண்டு. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உங்களுக்கு அஷ்டமச்சனியோட வீரியமும், அதே நேரம் உங்களுக்கு கேது பூர நட்சத்திரத்துல தான் போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்கள் உடல் நிலையில கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த 2026 பாதிக்கு மேல உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் காத்திருக்கு. ஸோ அதனால நீங்க இந்த கேதுவோட ஜென்ம கேதுனால கொஞ்சம் கணவன் மனைவி பிரிவு ஏற்படும், அல்லது வந்து ஒரு அந்யோன்யம் குறையும், அல்லது சந்தேகப்பட்டு பேச்சுவார்த்தைகள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள் இருக்க தான் செய்யும். ஆனா எண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த 2026 பொறுத்த வரைக்கும் அரசாங்க நன்மை, குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே விநாயகர் வழிபாடு, விநாயகரை தொடர்ந்து கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். அல்லது முன்னோர்கள் வழிபாடு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப சீரும் சிறப்புமாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் கிடைக்கும். அதுவும் இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். ஸோ ராசி அதிபதிக்கும் உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரம், அதுவும் இந்த சிம்ம ராசியில இருக்கவங்களுக்கு எல்லாம் தலைமை பதவி தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. அரசாங்கத்தால் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அது காரணம் கேது ஜென்ம கேதுவா இருந்தது. கணவன் மனைவிகள் பிரச்சனை பிரிவுகள் தந்தது எல்லாமே கடந்த வருடம் தான். ஆனா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப அதிசயமும் அற்புதங்களும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் சிம்மராசி, அதுவும் உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்க போகுது. நீங்க தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தா சூரியனை மட்டும் வழிபடுங்க. சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. தினம் காலையில குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சூரியனை பார்த்து நவகிரக மந்திரத்தை சொல்லி வாங்க. ஏன்னா நவகிரகர்களுக்கே அவர் தான் தலைவர், முதன்மை. அதனால அவங்களுக்கு முதன்மையான நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு யோகமான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதுவும் உத்தர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்பயுமே மனைவி அப்படின்னு பார்த்தாவே அவங்க ஒரு தாய் மாதிரி ஒரு மனைவி தான் கிடப்பாங்க. உங்களை சோறு ஊட்டி நல்லா உங்களை குழந்தை மாதிரி கவனிச்சுக்குவாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய அந்யோன்யம், இல்லறம் ஒன்று நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு திருமணமானவங்களுக்கு திருமணம், திருமணம் ஆனவர்களுக்கு புத்திர பாக்கியம், அடுத்து தொழில் இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு தொழிலும் கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் இது போனவங்களுக்கு மிக அதிக அதிர்ஷ்டங்கள் உண்டு. தாய் தந்தையருக்கு மிக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது கட்டாயம் உண்டு. தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். உத்திர நட்சத்திரத்துக்காரங்க எப்பயுமே ஒரு சிறந்த ஒரு நட்பண்பு மிக்கவங்களா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவங்களோட குணம் அப்படி. அதனால வந்து உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு 2026 மிகுந்த நன்மைகளை கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு 80% உங்களுக்கு யோகமாவே இருக்கு. அதனால நீங்க நல்லா முயற்சி பண்ணீங்கன்னா 100% உங்களுக்கு மனைவி துணையா நிற்பாங்க. நீங்க மனைவியை கும்பிட்டு மனைவியோட அந்யோன்யமா இருந்தீங்கன்னாவே இந்த அஷ்டம சனி காலத்துல எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க கடந்து போகலாம். அதுதான் வந்து உங்களுக்கு சரியான பரிகாரம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கலக்கத்தோடையே தான் இந்த 2026 அணுக போறாங்க. ஏன்னா 2025 பட்டது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஸோ அப்ப நம்ம 2026 அப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. அதெல்லாம் எதுவுமே பயப்படாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த 2026. அதுவும் குரு லாபஸ்தானத்துக்கு போக போறாரு. ஒரு லாபகரமான ஆண்டு தான் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நல்லது தானா தேடி வரக்கூடிய அற்புதமான ஆண்டாதான் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. அதெல்லாம் உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து புதன் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதியே புதன். புதன் வழிபாடு உங்களுக்கு நேர்த்தியும் உங்களுக்கு நேர்மைக்கான பலனும் அற்புதமான அதியோகங்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க போறாரு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு முதல் நட்சத்திரமா உத்திர நட்சத்திரத்துக்காரங்க. உத்திர நட்சத்திரம் அப்படின்னாவே வந்து உங்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ஷ்டமானவங்க யாருன்னா உத்திர நட்சத்திரத்துக்காரங்களா. தேடி நன்மைகள் நடக்கும். எப்படித்தான் இத்தனை வருஷம் ஜமாளிச்சனே தெரியல அப்படின்னு ஈஸியா அவங்க சொல்லக்கூடிய காலங்கிறது உண்டு. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் தேடி தேடி வரும். அவங்களுக்கு அப்படி ஒண்ணு இருக்கு. பிடிவாத குணமா இருப்பாங்க. அது கூட அவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அல்ல மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஆள் தான். அதனாலே அவங்க கெட்ட பேர் எடுத்துக்குவாங்க. அவங்க பொதுவாகவே எல்லார்ட்டையும் ஒரு அந்யோன்யமா பழகக்கூடியவங்க, ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அவங்கள ஏமாத்தின மட்டும்தான் கோவம் வரும், மற்றபடி சாபம் கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க நினைக்கிறது எல்லாமே வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நட்பண்பு கொண்டவங்க தான் இந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்க. இந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு யூனிக்கான ஒரு குணம் உண்டு, பிடிவாத குணம். பிடிவாத குணம் தான் நினைச்சதை கண்டிப்பா சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அது இந்த ஆண்டு சாதிச்சே ஆவாங்க. அவங்களோட எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா பொதுவாகவே கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் சூரியனோட நட்சத்திரம். சோ சூரியனோட நட்சத்திரமாவே தலைமையா இருக்க தகுதியானவங்க. இவங்க வந்து மற்றவங்களுக்கு உதாரணமா இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு வாழ்க்கையவே கத்துக் கொடுத்துட்டு தான் அவங்க உத்தர நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. சோ அப்படி ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல ஒரு நண்பன், நல்ல ஒரு கணவர், நல்ல ஒரு தந்தை, இப்படி அத்தனை நல்ல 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 அப்படிங்கிறது தான் இந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்க இருப்பாங்க. அது 100% கண்டிப்பா இந்த 2026 சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா இவங்களும் சூரிய பகவான் தான். சூரியனை வழிபடுங்க, அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரொம்ப பொலைட்டா இருப்பாங்க, தாயுள்ளம் இருக்கும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம், கற்பனைகள் கொஞ்சம் இருக்கும். அந்த கற்பனைகளை குறைச்சிக்கணும். கற்பனைகளை வச்சு கவிதை எழுதுறது அல்லது கற்பனைகள்னால சம்பாதிக்கிறது. இந்த நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப், கலைத்துறை இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனோட நட்சத்திரக்காரங்களோட ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். அது வந்து ரோஹிணி, உங்களுக்கு அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்துக்காரங்க எப்பயுமே அந்த கற்பனை தொழில்கள் செஞ்சாங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க. கூடுதலா புதனோட மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட், எல்லா சகல கலை சகலகலா வல்லவர் அப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க தான். ஸோ அவங்க கடந்த காலங்கள் என்னங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒண்ணுமே பலிக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2026 மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாதான் உங்களுக்கு அமைய போகுது. அடுத்ததா என்ன அப்படின்னா திருமணமான திருமணத்தையும் அல்லது புத்திர பாக்கியம் இல்லாம புத்திர பாக்கியம், தொழில் இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு தொழில் கண்டிப்பா அமையும். ஏன்னா கண்டச்சனி உங்களுக்கு பல சோதனைகள் கொடுத்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய நன்மைகளை கண்டிப்பா கொடுக்க போறாரு. அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க அதிர்ஷ்டம் மிக்கவர்களா இந்த 2026 மாறிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே தன்னால வந்து சேர்ந்து நடக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாதான் 2026 அமைய போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க அந்த அம்மாவை தாயாரை வழிபடுங்க, உங்களோட சகல கஷ்டங்களும் உங்களுக்கு கண்டிப்பா தீரும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கன்னி ராசியில, அப்ப சித்திரை அப்படின்னாவே வந்து அது முதல் மாதம். காலபுருஷ தத்துவத்திற்கு தமிழ் புத்தாண்டுல சித்திரை மாதம் தான் முதன்மை. முதன்மை தன்மை உங்களுக்கு இயல்புலே இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா புதனோட வீட்டுல உங்களுக்கு அந்த சந்திரன் அமைஞ்சிருக்கிறது. நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ், எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் கேளுங்க, அப்படியே பிச்சு பிச்சு வைப்பாங்க. அவங்க ஒரு கூகுள்ல இருக்கிற மாதிரி தான். ஸோ அவங்கள சர்ச் பண்ணாவே அவங்கள்ட்ட கேட்டாவே எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிடுவாங்க. அவங்க பெரிய லைப்ரரி மாதிரி. அதனால அவங்கள்ட்ட அறிவுரை ஆலோசனைகள் கேளுங்க, அது மிக நன்மைகளை தரும். குடும்பத்திலையும் நல்ல மகிழ்ச்சி, வருமானம் நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு பணம் இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்போகுது. அதனால அந்த பணத்தின் மூலமா குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். மேற்கொண்டு அவங்களோட லைஃப்ல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கட்டாயம் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை கண்டிப்பா பண்ணி வைப்பாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல தொழில் அமையும். மெயினா அதுதான், தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான காலமாக தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பா தரும். உங்களுக்கு நீங்க திருப்பதி ஒரு முறை போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு திருப்பம் கட்டாயம் வரும். அப்படி ஒரு அற்புதமான 2026 சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா 100% வெற்றி வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.